நிறைய நஃபில் நோன்பு வைக்கணும். நீங்கள் பெருமைக்கு சொல்லலை, ஒரு நேரத்தில் நிறைய நஃபில் நோன்பு நானும் வைத்தவன். இப்பெல்லாம் பாடம் நடத்துறதுனால நோன்பு வச்சுட்டு பாடம் நடத்த முடியல, அது ஒரு கடமை. அந்த கடமையினால நஃபில் நோன்பு வைக்க முடியல. இல்லைன்னா வருஷம் முழுக்க உள்ள எல்லா நஃபில் நோன்பும் வைக்கிறது, துல் ஹஜ் பிறையில் ஒம்பது நோன்பு வைக்கிறது எல்லாமே. அதனால நம்மில் எத்தனை பேருக்கு என்ன பெரிய வேலைகள் இருக்கிறது? ரமலான்ல மட்டும் நோன்பு வைக்கிறது. சில உலமாக்கள் சொன்னாங்க, ஹதீஸ்ல வருது, சொர்க்கத்தில் ரய்யான் என்கிற ஒரு வாசல் நோம்பாளிகள் மட்டும் நுழைவாங்கன்னு வருது இல்லையா? அது ரமதான் நோன்பாளிகளுக்கு அல்ல. வருஷம் முழுக்க நஃபில் நோன்பும் வைத்து ரமதான்ல கடமையான நோன்பு வைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் ரய்யான். கரெக்டா ரமதான்ல ஃபர்ல மட்டும் வச்சுக்கிறாரு, அவருக்கு இந்த ரய்யான் கிடையாது அப்படின்னு நான் சொல்லலை, கிதாபுகள்ல அப்படிதான் எழுதுறாங்க. ஏன்னா அந்த ஹதீஸ்ல பொதுவா வருது, நிறைய நோன்பு வைக்கிறவங்க அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு அல்லாஹ் தருவான். அப்ப நாலு காரியங்கள் நம்மள்ட்ட இருக்கணும். யார் நோயாளியானாலும், தெரிந்தவரோ தெரியாதவரோ, சொந்தக்காரரோ அந்நியரோ, அவரை போய் பார்க்கணும், ஏதாவது அவருக்கு வாங்கி கொடுக்கணும். எந்த ஜனாசாவானாலும் போகணும், ஜனாசாவை தொடரணும். சதகாக்கள் தினசரி ஏதாவது ஒரு தர்மம் செய்யணும். ஆறாவது இது. ஏழாவதாக மறுமையில வந்து சொன்னாங்க, மஹ்ஷர் மைதானத்தில் விசாரணை யாருக்கு லேசாக்கப்படும் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்குதுங்க. அதுல தர்மம் செய்யறாரு பாருங்க நிறைய, அவருக்கு என்ன செய்யப்படும், விசாரணை ரொம்ப லேசாயிடும். தர்மகர்த்தாவுக்கு விசாரணை லேஸ். அதை பார்க்கும்போது தான் எல்லா பணக்காரங்களும் இந்த உலகத்துக்கு திரும்ப வரணும்னு நினைப்பாங்களாம். யாரெல்லாம் இந்த உலகத்துக்கு அனுப்பு, நான் என்கிட்ட இருக்கிற பொருளை பூரா தர்மம் கொடுத்துட்றேன். குர்ஆன்ல இது மட்டும்தாங்க வருது, யாருமே இப்படி சொன்னதா வரல. எல்லாம் உலகத்துக்கு அனுப்பு நான் தொழுதுட்டு வந்துடுறேன், உலகத்துக்கு அனுப்பு நான் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லலை, உலகத்துக்கு அனுப்பு நான் தர்மம் பண்றேன்னு தான் சொல்லுவான். தர்மம் தான் இறந்தவர் ஆசைப்படுகிற ஒரே அமல் என்று குர்ஆன் சொல்லுது. என்ன காரணம்? மறுமையில அல்லாஹ் தர்மம் செய்கிற மனிதர்களுக்கு விசாரணையை ரொம்ப லேசாக்கிடுவான். அதை பார்க்கிற எல்லா மனிதரும் ஆஹா தர்மம் செய்யாம விட்டுட்டேனே. எனவே தர்மங்கள் இந்த ரமதான்ல அதிகம் அதிகமாக செய்யணும். எட்டாவது, இந்த தர்மம் உங்களுடைய செல்வத்தை சுத்தப்படுத்தும். எவ்வளவு தூய்மையான வியாபாரம் செஞ்சாலும் மனுஷன் கொஞ்சம் தப்பு செய்யறானா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுடைய கடைகளுக்கு வருவாங்க. கடைகளுக்கு வந்து வியாபாரிகளை கூப்பிடுவாங்க. யா மஅஷர துஜ்ஜார், வியாபாரிகளேன்னு சொல்லுவாங்க. வியாபாரிகளே என்று அழைத்து சொல்லுவாங்க, இன்னல் பைஅ யஹ்துருஹு ஷைத்தான், இந்த வியாபாரம் நடக்கிற இடத்துல ஷைத்தானும் வர்றான். நீங்க கரெக்டா நடந்தாலும் உங்களை வழிகெடுப்பான். ஃபஷூபு பிஸ்ஸதகா, நீங்க செய்யக்கூடிய தவறுகளை நீங்க தர்மத்தை கொண்டு சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள்.
அப்போது எந்த வியாபாரம் நடந்தாலும் கொஞ்சம் டெய்லி தர்மம் செஞ்சிடணுங்க. கடை வியாபாரம் வச்சிருக்கிறவங்க ராத்திரி கடையை மூடுகிற நேரத்தில் கொஞ்சம் தர்மம், காலையிலிருந்து மாலை வரை கரெக்டாக நடந்திருந்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிருக்குமா இல்லையா, தர்மம் பண்ணுங்க, அது பொருளை சுத்தப்படுத்தும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, அடுத்து என்ன, நீங்கள் தர்மம் செய்வதனால உங்களுடைய செல்வம் பரக்கத்தாகுது. செல்வம் என்னங்க பரக்கத்தாகுது. தர்மம் செய்கிற மனிதர்களுக்கு ரெண்டு வானவர்கள் துவா செய்கிறாங்க, யாரெல்லாம் இவருக்கு அதிகம் அதிகம் கொடு. தர்மம் செய்யாம சுருக்கிற மனிதனுக்கு ரெண்டு மலக்குகள் சபிக்கிறாங்க, யாரெல்லாம் இவனுக்கு கொடுப்பதை நிறுத்து. எனவே ரமதானுடைய மாதம் நிறைய அமல்கள், அதுல குறிப்பாக தர்மம். அதனால தான் நான் சொன்ன சில பெரியவங்க சொன்னாங்க, ரமதான்ல தர்மம் செய்வதற்கென்று ஒரு பணத்தை கொஞ்சம் தனியாக எடுத்து வைங்க. பள்ளிக்கு வரும்போது வர்ற வழியில மிஸ்கின்கள் கேட்குறாங்களா கொடுங்க, பள்ளியில கேட்குறாங்களா கொடுங்க. அவங்க யாரு எப்படிப்பட்டவங்க, சொந்த பந்தங்களுக்கு தனியாக உதவி செய்யுங்க. ரமதான் மாதத்துல யார் கேட்டாலும் இல்லை என்கிற நிலை இருக்கக்கூடாது. ரமதான்ல தர்மங்கள் அதிகம் செய்ய வேண்டிய ஒரு மாதம் இது. அருமையானவர்களே, ரமதான் இபாதத்துக்கான காலம் அது. நோன்பு வச்சுட்டோம், இரவுல தராவீஹ் தொழுதுட்டோம். தராவீஹே என்னங்க, அதுவே வந்து பல விதமாக தான் இருக்குது. ரமதானுடைய பொதுவாக ஆரம்ப நாட்களில் கொஞ்சம் கூட்டம் இருக்கும், அப்படியே கொஞ்சம் குறையும், நடுப்பத்து பூரா காலியாக தான் இருக்கும். நடுப்பத்தில் தேவையில்லை நமக்கு. ஆனால் இத்தனைக்கும் அது என்னங்க, மன்னிப்பினுடைய பத்து, மக்ஃபிரத்துடைய பத்து. அந்த ரெண்டாவது பத்தில் கூட்டமே இருக்காது. அப்போ என்ன அர்த்தம், எங்களுக்கு மக்ஃபிரத்து வேண்டாம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி அப்புறம் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக மூணாவது பத்தில் ஏறும். இப்படி தான் நம்முடைய ரமதான் எல்லாம் இருக்கிறது. இப்படி ரமதானை அடைஞ்சு கொண்டே இந்த மாதிரி அலட்சியமாக கழித்து கொண்டு நாம ரமதானுடைய கடைசியில் எல்லாம் நிறைவாக செய்து விட்டதாக நினைக்கிறோம். ஆனால் நமது முன்னோர்கள் ரமதான் துவங்கியதிலிருந்து கடைசி வரை வணக்கத்தில் ஈடுபட்டு விட்டு ரமதானுடைய கடைசி நாள் சஹருடைய நேரத்தில் அழுது கொண்டே அல்லாட்ட கேட்பாங்க, ரமதான் விடைபெறுது, எங்களில் யார் வெற்றியாளர்கள் என்று தெரியல, தெரிஞ்சா அவங்கள போய் வாழ்த்து சொல்வோம். எங்களில் ரமதானில் தூக்கி எறியப்பட்டவர்கள் யார் என்று தெரியல, தெரிந்தா அவருக்கு போய் ஆறுதல் சொல்வோம். இப்படி அவங்க கைசேதத்தை வெளிப்படுத்துவாங்க. ரமதானுடைய கடைசியில மாதம் முழுக்க இபாதத்தில் கழித்தவங்க. அருமையானவர்களே, ரமதானுடைய மாதம் அமல்களுக்கான பருவம். ஒரு மாத யாத்திக்காகவும் சுன்னத்து இருக்கு.